Hello everyone, welcome back.
அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் எப்படி இருக்கீங்க? இறைவன் கிருபையால எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன்.
இன்ஷா அல்லாஹ் நாம ரமலான் மாதத்தில் நுழைய போறோம். அதனால இன்னைக்கு நாம ரம்ஜான் ஸ்பெஷலா ரொம்ப கலர்ஃபுல்லா வாயில வச்சதும் கரையக்கூடிய ரெண்டு விதமான கடல் பாசி ரெசிபி தான் பார்க்க போறோம். ஒன்னு கிரீமி மேங்கோ பிஸ்தா லேயர், இன்னொன்னு குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிச்ச ஸ்டார் ஜெல்லி. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். iftar டைம்க்கு ரொம்ப பெர்ஃபெக்ட் அண்ட் ஹெல்தி. முதல்ல 10 கிராம் கடல் பாசி எடுத்து ஒரு கப் தண்ணீர்ல 10லிருந்து 15 நிமிஷம் சோக் பண்ணி வைக்கலாம். இப்போ ஒரு கடாயில சோக் பண்ணி வைத்த கடல் பாசிய சேர்த்து மீடியம் ஃப்ளேம்ல நன்றாக கரையட்டும். கடல் பாசி முழுக்க டிசால்வ் ஆகணும், லம்ப்ஸ் இருக்கக்கூடாது. இப்போ அரை லிட்டர் பால் ஊற்றி அதுல அரை கப் சீனி சேர்த்து டிசால்வ் ஆகட்டும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.
அடுத்து அதுல பாதிய வடிகட்டிக்கோங்க. இப்போ ஃப்ளேவர் டைம். ஒரு டேபிள் ஸ்பூன் பாதாம் பிசின் சேர்க்கவும். 3 to 4 drops mango essence சேர்த்தா டெக்ஸ்சர் ரொம்ப ரிச்சாக வரும். இப்போ இந்த மிக்ஸ்சரை மோல்ட் அல்லது ட்ரேல போர் பண்ணி ரூம் டெம்பரேச்சர்ல கொஞ்சம் கூல் ஆகட்டும்.
அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜ்ல 30 to 40 minutes வைத்தா சூப்பரா செட் ஆகிடும். அடுத்து மீதி இருக்கிற கடல் பாசி பாலில் 2 to 3 drops pista essence சேர்க்கவும். தேவைக்கேற்ப கிரீன் கலர் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஃப்ரிட்ஜில் செட்டான மேங்கோ கடல் பாசியின் மேல இந்த பிஸ்தா கடல் பாசிய கொஞ்சம் கொஞ்சமா சேருங்க. இதை 2 hours ஃப்ரிட்ஜில் வைத்து எடுத்தால் மேங்கோ பிஸ்தா கடல் பாசி ரெடி.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.
Colourful layers, soft texture, super shiny finish. அடுத்து நம்ம ஸ்பெஷல் ஸ்டார் ஜெல்லிக்காக 7 கிராம் கடல்பாசி எடுத்து ஒரு கப் தண்ணீர்ல 10ல இருந்து 15 நிமிஷம் சோக் பண்ணி வைக்கலாம். மீண்டும் 10 கிராம் கடல்பாசி எடுத்து ஒரு கப் தண்ணீர்ல 10ல இருந்து 15 நிமிஷம் சோக் பண்ணி வைக்கலாம். இப்போ ஒரு கடாயில சோக் பண்ணி வைத்த 7 கிராம் கடல் பாசிய மீடியம் ஃப்ளேம்ல நன்றாக கரையட்டும். அதுல அரை கப் சீனி சேர்த்து டிசால்வ் ஆகட்டும். அதுக்கப்புறம் ஒரு கப் திக்கான தேங்காய் பால், ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்து உடனே இறக்கிடுங்க. இத ஒரு பிளேட்ல ஊத்தி நல்லா ஆற விடுங்க. இப்போ இன்னொரு பாத்திரத்துல ஊற வைத்த 10 கிராம் கடல் பாசிய ஒரு கப் தண்ணீருடன் 125 கிராம் சர்க்கரை சேர்த்து கொதிக்க விடுங்க. இதுல 3 சொட்டு கிரேப்ஸ் எசன்ஸ் சேர்த்தா நல்ல கிறிஸ்டல் கிளியர் ஜெல்லி கிடைக்கும்.
இப்போ தேங்காய் பால் கடல் பாசிய ஃப்ரிட்ஜ்ல 30ல இருந்து 40 நிமிஷம் வச்சு செட் ஆனதுக்கு அப்புறம் ஒரு ஸ்டார் கட்டர் வச்சு குட்டி குட்டி ஸ்டார்ஸா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்க எவ்ளோ அழகா இருக்குன்னு. இப்போ ஒரு மோல்டுல நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க தேங்காய் பால் ஸ்டார்ஸ அங்கங்க போட்டுட்டு அதுக்கு மேல இந்த கிரேப்ஸ் ஜெல்லிய ஊத்திடுங்க. ஃப்ரிட்ஜ்ல ஒரு 2 மணி நேரம் வச்சு எடுத்தீங்கன்னா சூப்பரான ஜிகு ஜிகுன்னு மின்ற ஸ்டார் ஜெல்லி கடல் பாசி ரெடி.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.
ரொம்பவே ஈஸியான ஹெல்தியான இந்த டெசர்ட்டை நீங்களும் வீட்ல வரும் ரமலான் இஃப்தாருக்கு செஞ்சு அசத்துங்க. கிட்ஸ் ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அப்போதான் வரும் ரமலானுக்கு நம்ம சேனலில் வரும் iftar மற்றும் சகருக்கான புதிய வீடியோக்கள் உங்களை வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல ரெசிபியுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.